வணக்கம், நான் டாக்டர் கீதா மத்தாய். இது என்னோட ஹெல்த் வைப்ஸ் சேனல். இன்றைக்கி நம்ம தும்மல் பற்றி பேச போகுது. எல்லாரும் தும்புது, ஆனால் தும்பல் என்னன்னு யாரும் யோசனை பண்ணிட்டு இருக்குதா? நம்ம தும்பும்போ நமக்கு உள்ளே இருக்குது காற்றெல்லாம் மூக்கு வழியாக நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்ஸ் ஒரு ஹவர் ஸ்பீடில் வெளியில் வருது. காற்றும் வெளியில் வருது, மூக்குக்குள்ளே இருக்குது மூக்கு சளியும் வருது. ஏதோ வைரஸோ பாக்டீரியாவோ கொரோனா வைரஸோ ஏதோ இருந்தால் அதுவும் வெளியில் வருது. அது அந்த மாதிரி நம்ம தும்பும்போ நம்ம கண்ணும் மூடுது. இப்போ ஒரு தும்பல் கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் சில பேருக்கு இருபது முப்பது நூறு தும்பல் கூட வரும். அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப டேஞ்சராக கூட இருக்கலாம். என் கார் ஏதாவது ஓட்டிகிட்டு இருந்தால் திடீர்னு இந்த மாதிரி தும்பும்போ கண்ணை மூடுனா ஆக்சிடெண்ட் ஆகிடும். தும்மல் நிறுத்த முடியுமா? நிறுத்த முடியும். ஆனால் நிறுத்த முடியறதுக்கு ட்ரை பண்ணால் அந்த ஏரோட ப்ரெஷர், காற்றோட ப்ரெஷர் எல்லாம் உள்ளே பில்டப் ஆகிட்டு நம்மளோட காதோட மெம்ப்ரெயின் வெடிக்கலாம், நம்ம பிரெயினில் ப்ளீடிங் ஆகலாம். அது ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குது. அதனால தும்பல் வரும்போது அது அடக்கிறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது. நம்ம என்னத்துக்கு தும்முதுன்னா, நம்ம மூக்குக்குள்ளே அழுக்கு, வைரஸ்ஸு, பாக்டீரியா ஏதாவது இருந்தால் அது நம்ம நெஞ்சுக்குள்ளே போய் இன்ஃபெக்ஷன் ஆக்கிறதுக்கு முன்னாடி தும்பி அது வெளியில் அனுப்புறதுக்கு நம்மளோட உடம்பு ஆட்டோமேட்டிக்காக பண்ணுது. ஆனால் சில பேருக்கு இது அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆகுது. காத்தால எழுந்த உடனே நூறு வாட்டி தும்போம், எங்கேயோ வெளியில் போனால் தும்போம். அதுங்களுக்கெல்லாம் இது தாங்க முடியாத அளவுக்கு ஆகுது. பூ மோப்பி பார்த்தா தும்போம், டஸ்ட் இருந்தால் தும்போம். யாரோ கிச்சனுக்குள்ளே மல்லி மிளகு கு கருப்பு மிளகு மஞ்சள் எல்லாம் வச்சு குக்கிங் பண்ணால் கூட தும்பல் ஆரம்பிக்கும், நூறு வாட்டி தும்பிடும். இதுக்கு இது குடும்பத்தில் நடக்குது. இதோட பேர் அச்சு வியாதி, ஏசிஹெச்ஓஓ, அச்சு. அதுங்க பண்ணதும் ஒரு அச்சு தான். இது அவரோட மூக்கோட மியூக்கோஸா பயங்கர சென்சிட்டிவாக இருக்குது. அப்போது சில டாக்டர்ஸ் கிட்ட போனால் உன் மூக்கோட தண்டு வளர்ந்து வளைஞ்சிட்டு இருக்குது, அதனால தான் உனக்கு இந்த மாதிரி ஆகுதுன்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணி அந்த தண்டு நேரே பண்ணால் நீ சரியாயிடும், தண்டு நேரே பண்ணால் உனக்கு மூச்சு வாங்காமல் இருக்கும், ஆனால் இந்த தும்பல் நிற்காது, என் மூக்கோட லைனிங் என்ன தான் தும்பல் வருது, அந்த தண்டுன்னு கிடையாது. இப்போ இந்த மாதிரி தும்பல் பண்ணும்போது நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வீடு ரொம்ப சுத்தமாக வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். எங்கேயும் தூளும் டஸ்ட்டும் இருக்கக்கூடாது. குக் பண்ணும்போது நம்மளே குக் பண்ணது இல்லைன்னா கொஞ்சம் வெளியில் நிற்கணும். நம்ம குக் பண்ணதுன்னா மாஸ்க் போட்டு குக் பண்ணணும்.
ஏர் கண்டிஷனிங்குள்ளே ஃபில்டர் இருக்குது. அந்த ஃபில்டர் எடுத்துகிட்டு வாரம் வாரம் இல்லை மாதம் மாதம் கரெக்டாக க்ளீன் பண்ணி அது சுத்தமாக வைக்கணும். யோகா பண்ணால் ஒரு அளவுக்கு இந்த தும்பல் சரியாயிடும். இந்த யோகாவில் சில மூச்சு பேச்சு ஆசனாஸ் இருக்குது, அதில் சரியாயிடும். ஆவி பிடிச்சா கூட சரியாயிடும். அந்த ஆவிக்குள்ளே நம்ம எந்த மருந்தும் போட தேவையில்லை. ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த சூடு தண்ணி ஆவி பிடிச்சாலே வைரஸ் பாக்டீரியா எல்லாம் சத்து போயிடும். ப்ளஸ் அந்த மியூக்கஸ் கொஞ்சம் லேசாக சளி இருக்குது வெளியில் வந்துடும், அந்த தும்பல் வராமல் இருக்கும். இது எக்ஸசைஸ் டெய்லி பண்ணால் கூட உடம்பில் இருக்குது டெம்பில் அந்த தும்பல் கம்மியாயிடும். ஆனால் ஓவர் எக்ஸசைஸ் பண்ணால் தும்பல் ஜாஸ்தி ஆகிடும். இதெல்லாம் பண்ணிவிட்டு சில சில பேர் இல்லை இன்றைக்கி மருந்து வேணாம் மருந்து வேணாம்னு சொன்னால் நேசல் ஸ்ப்ரேஸ் இருக்குது. இப்போது நம்ம மூக்கூட ஸ்ப்ரே போடும்போது ஒன்று உப்பு ஸ்ப்ரே தான் போடணும், சேலைன் இல்லைன்னா ஸ்டீராய்ட் ஸ்ப்ரே போடணும். அந்த ஸ்டீராய்ட் ஸ்ப்ரே போடுறதுக்கு பயப்படக்கூடாது. அது உடம்புக்குள்ளே எங்கேயும் போக மாட்டேன், மூக்குக்குள்ளே தான் இருக்கும். தும்பல் பண்ணி கம்மி பண்ணும். மருந்து எடுக்கலாம், ஆன்டிஹிஸ்டமின் தான் எடுக்கணும். அந்த ஆன்டிஹிஸ்டமின்ஸ் கொஞ்சம் தூக்கம் கொடுத்துடும். ஆனால் புதுசு ஆன்டிஹிஸ்டமின்ஸ் லீவோசெட்ரிசின், லாரட்டிடின் அந்த மாதிரி மருந்தெல்லாம் தூக்கம் தூ தூங்குறது கம்மியாக இருக்குது. ப்ளஸ் அது இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்கிறதுனால நைட்டு ஒரு வாட்டி எடுத்தால் போதும். சிகரெட் பீடி எல்லாம் பிடிக்கக்கூடாது. அந்த மாதிரி ஸ்மோக் பண்ணது ஜனங்க கிட்ட போனால் கூட தும்பல் ஆரம்பிக்கும். இப்போது கொசு வருதுன்னு சொல்லிட்டு கொசு பத்தி எல்லாம் போட்டால் அந்த கெமிக்கலே உனக்கு தும்பல் ஜாஸ்தி பண்ணிடும். மேட் ஆகட்டும், தண்ணி ஆகட்டும், காயில் ஆகட்டும். அப்புறம் ஆக்கு ப்ரெஷரில் ஒரு பாயிண்ட் இருக்குது, மூக்குக்கு இந்த பக்கம் இந்த பக்கம், அது ரெண்டு விரல் அங்கே போட்டு ஒரு ரெண்டு மினிட் ப்ரெஸ் பண்ணால் தும்பல் ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும். எல்லாரும் அலர்ஜியும் இல்லாத தும்பும் தும்பலும் இருக்காத சந்தோஷமாயிரி. இது Doctor Geetha Mathai signing off. இது என்னோட HEALTH VIBES channel. நான் பேசுறது உனக்கு பிடிச்சிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திடு. இதே கண்டென்ட் இங்கிலீஷில் இருக்குது. Thank you.